யோவான் 15:4. நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாட்களில் நம்முடைய வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல் கொடுக்க அநேகர் இருக்கின்றார்கள். ஆனால் அதிலுள்ள சிக்கல் என்னவென்றால், சிறந்த ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் பெறும் நபர் அவைகளை ஏற்றுக்கொள்கிறார்களே தவிர, அவைகளை செயல்படுத்தி பிரச்சனைகளுக்கான தீர்வை அவர்களால் காண முடிவதில்லை. ஆம், நமக்கு வழிகாட்டிகளும் வழிகாட்டுதலும் மட்டும் போதாது. அந்த வழிகளில் நடக்க நமக்கு மனபலமும் பக்குவமும் தேவைப்படுகின்றது. பலர் கிறிஸ்தவ போதனைகளால் கவரப்பட்டு அவைகளை பின்பற்ற விரும்பினாலும் அதில் போதிய வெற்றி பெறுவதில்லை. காரணம், அவர்கள் கிறிஸ்துவை முதலாவது பெற்றுக்கொள்ள வேண்டியதின் முக்கியத்துவத்தை உணர்வதில்லை. மேலும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமின்றி கிறிஸ்துவின் உபதேசங்களை பின்பற்ற முடியாது என்பதையும் அவர்கள் அறிந்திருக்க மாட்டார்கள். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று உபதேசிக்கிறார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.